வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் மனைவியாக வரக்கூடியவருடைய வீடு இருக்கக்கூடிய பகுதி, எந்த மாதிரி சூழ்நிலைகள் திருமணத்திற்குரிய வரன் தேடுகின்ற பொழுது மனைவியினுடைய வீடு, அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் எப்படி இருக்கும், இந்த ஜாதகத்தில் பார்த்தா தெரிஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஆணினுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படிப்பட்ட ஒரு மனைவி எந்த சூழ்நிலையிலிருந்து அவருக்கு மனைவியாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத எப்படி நம்ம ஜாதகத்தை பார்த்து கணிக்கிறது, இதற்குரிய முக்கியமான விதிகள் என்னவாக இருக்கும், இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வகுப்பில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஜோதிட வகுப்பில் வரக்கூடிய மனைவியினுடைய வீடு, அவங்களுடைய இருப்பிடம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கான வழிகள், கணவர் எப்படி இருப்பார், கணவருடைய வீட்டு அமைப்பு எப்படி இருக்கும், அதை பற்றி நான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் சொல்லலை. ஒரு ஆணினுடைய ஜாதகத்திலிருந்து வரக்கூடிய துணை அவருடைய இருப்பிடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான விதிகள், என்ன விஷயங்கள் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் பார்க்கலாம். ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் வரக்கூடிய துணையை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த கிரகத்தை முதல்ல பார்ப்போம்? இது வரைக்கும் ஜோதிட வகுப்பில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க, இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மனைவி அப்படின்னு சொன்னாலே சுக்கிரனை தான் பார்ப்போம். ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த ராசி கட்டத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லி முதல்ல பாருங்க. இந்த சுக்கிரனுடன் எந்த கிரகங்கள் தொடர்பில் இருக்கு, அதை வைத்து தான் மனைவி வரக்கூடிய வீடு, அவருடைய வாழ்விடம் இருக்கிற இடம், அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் என்ன விஷயங்கள்லாம் காட்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் சொல்கிற விஷயங்கள், இந்த விதிகள், சுக்கிரன் வக்கரமாக இருக்கா, நீசமாக இருக்கா, எந்த விஷயங்களும் நீங்கள் பார்க்க வேண்டாம். சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசி என்னவோ அந்த ராசியிலிருந்து 1, 5, 9 இந்த திரிகோணங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. அப்போது இந்த சுக்கிரனுடன் தொடர்பு கொண்ட இந்த கிரகங்களை வைத்து வரக்கூடிய மனைவி எந்த இடத்துலேருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சரியாக கணிக்க முடியும். சுக்கிரன் எந்த ராசி கட்டத்தில் இருக்கின்றாரோ அதுதான் ஒன்று. அப்போ சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 5ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த இரண்டு இடங்களையும் பார்த்து என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய துணைவிக்கு இருப்பிடமாக வாழுகின்ற சூழலை தரக்கூடிய அமைப்பை தரும்.
அப்படி நம்ம கணக்கு செய்கின்ற பொழுது சுக்கிரனுக்கு 1, 5, 9 இந்த 3 இடத்துலையுமே எந்த கிரகங்களுமே இல்லை. 1 அப்படின்னா சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அதே ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அப்படி எந்த கிரகமும் இல்லை. 5ஆம் இடத்துலையும் கிரகம் இல்லை, 9ஆம் இடத்திலும் கிரகம் இல்லை அப்படின்னு சொன்னால் 7ஆம் இடத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒருவேளை 1, 5, 9, 7 இந்த 4 கட்டத்திலுமே எந்த கிரகங்களுமே இல்லை, சுக்கிரனுக்கு எந்த கிரகங்களுமே இல்லை, கூடி இருக்கலை அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நிற்கக்கூடிய ராசி என்ன, அந்த ராசிக்குரிய அதிபதியுடன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கணிப்பு எடுக்கணும். இப்போ உதாரணத்திற்கு சுக்கிரன் இருக்கக்கூடியது மேஷ ராசி அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மேஷ ராசிக்கு 5வது வீடு சிம்ம வீடு, அடுத்தபடியாக தனுசு 9வது வீடு. இந்த 2 கட்டத்துலையும் எந்த கிரகங்களும் இல்லை. மேஷ ராசிக்கு 7வது வீடாக வரக்கூடிய துலாம் ராசியிலும் எந்த கிரகங்களுமே இல்லாத ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா சுக்கிரன் நிற்கக்கூடிய வீடானது மேஷ ராசி. அப்போ சுக்கிரனுடன் செவ்வாயும் சேர்ந்து இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி நீங்க கணிப்பு எடுக்கணும். அப்ப செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் என்ன அப்படின்னு சொல்ல போறேன். அந்த விதிகள் உங்களுக்கு மனைவியாக வரக்கூடியவருடைய வீட்டு அமைப்பை காட்டக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இந்த 1, 5, 9 எந்த கிரகங்களும் சுக்கிரனுடன் சேரலை அப்படின்னு சொன்னால் சுக்கிரனுக்கு முன்னும் பின்னுமாக இருக்கக்கூடிய ராசிகளில் எந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த கிரகங்களுடைய காரகத்துவமும் உங்களுக்கு வரக்கூடிய மனைவிக்கு வீடாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ நான் சொன்ன விதிகள் 2 தான். சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டிலேருந்து 1, 5, 9 ஆகிய இடங்களை பாருங்க. அந்த இடத்துல இருக்க கிரகங்களை நீங்கள் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மனைவியின் வீட்டு அமைப்பு தெரியும். அப்படி இல்லை 7ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்தாலும் நீங்கள் பலன் எடுக்கலாம். இந்த 1, 5, 9, 7 இந்த 4 கட்டத்திலுமே எந்த கிரகங்களுமே இல்லை அப்படின்னு சொன்னாலும், சுக்கிரனுடன் தொடர்பு கொள்ளவில்லை அப்படின்னு சொன்னாலும் சுக்கிரன் நிற்கக்கூடிய வீடு அதற்குரிய அதிபதியுடன் சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கணும். சுக்கிரனுக்கு முன்னாடி அப்படி இல்லைன்னா அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ராசி கட்டத்தில் என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களையும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவியினுடைய வீட்டமைப்பு இருக்கக்கூடிய சூழல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்க்க போகிற கிரகம் குரு. இப்போ சுக்கிரனுடன் குரு தொடர்பு கொண்டிருந்தால் 1, 5, 7, 9 இந்த இடங்களில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா சுக்கிரனுக்கு முன் அப்படி இல்லைன்னா பின்னாடி இருக்கக்கூடிய ராசி கட்டத்தில் குரு இருக்காரு அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய மனைவி நிற்கக்கூடிய வீடானது நல்ல ஒரு பேர் சொல்லக்கூடிய கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கும். அவங்க இருக்கக்கூடிய வீட்டு பகுதி ஒரு பிரபலமான ஒரு கோவில் இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். அந்த கோவிலோட பேரை சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு பிரபலமான ஒரு கோவிலாக இருக்கும். ஏன்னா கோவில் சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போது ஒரு தெருவில் குறைஞ்சபட்சம் ஒரு 10 சின்ன சின்ன கோவில்களாக இருக்குது. அப்போ கோவில் இல்லாத தெருவே இல்லைன்ற அளவுக்கு இப்போ தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் நிறைஞ்சுதான் இருக்குது. நான் சொல்லக்கூடிய இந்த கோவிலானது ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவிலாக, பழமை நிறைந்த ஒரு கோவிலாக இருக்கக்கூடிய பகுதியில்தான் இந்த பெண் இருப்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய வீடானது ஒரு பெரிய வீடாக இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். சின்ன வீடாக இருக்காது, பார்க்கறதுக்கு பெரிய வீட்டில் தான் அவங்க இருப்பாங்க. அந்த வீடு சொந்தமாக இல்லை வாடகைக்கு இருக்காங்களான்றதுல நான் சொல்ல வரல. அவங்க இருக்கக்கூடிய வீடானது பார்க்கறதுக்கு பெரிய வீடாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த பெண் இருக்கக்கூடிய வீட்டிற்கு மிக அருகில் பள்ளிக்கூடங்கள் இருக்கும். சுக்கிரனுக்கு ரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய ராசியில குரு இருக்காரு அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு பக்கத்திலே பள்ளிக்கூடம் இருக்கும். சுக்கிரனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ராசியில குரு இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த பெண் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து கொஞ்சம் தொலைவில் ஒரு நல்ல பிரபலமான ஒரு பள்ளிக்கூடம் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். இவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த பசு மாடுகள் இதெல்லாம் போகிற வழியிலே கொஞ்சம் இருக்கிற மாதிரி ஒரு சூழல்கள் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக சுக்கிரனுடன் சூரியன் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு எப்படிப்பட்ட இடத்துலேருந்து மனைவி வருவாங்க? இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு வரக்கூடிய துணையானவர் ஒரு காடு மலை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டு அமைப்பு கொண்ட ஒரு வரனாக இருப்பாங்க. அவங்க இருக்கக்கூடிய இடத்துல பக்கத்தில் ஏதாவது முட்செடிகள் நிறைந்த இடமாக இருக்கும். அவங்க வீட்டுக்கு முன்னாடி இல்லைன்னா பின்னாடி இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா முட்செடிகளாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கும். ஏதாவது நினைவு சின்னங்கள், பிரபலமானவர்களுடைய நினைவு சின்னங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இவங்களுடைய வீட்டு அமைப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு திருமண மண்டபத்தை அடைந்து அதுக்கு பிறகு தான் அவங்க வீட்டை போய் சென்றடைகிற மாதிரி இவங்களுக்கு ஜாதக அமைப்பு இருக்குது. மாடி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகியாக இருப்பாங்க. வரக்கூடிய வரனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டு மாடிக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். சுக்கிரனுடன் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் எப்படிப்பட்ட இடத்துல அவங்களுடைய வரன் இருப்பாங்க? இந்த அப்பார்ட்மெண்ட் சொல்கிறாங்க இல்லையா, இல்லை காலனி வீடுகள், அந்த மாதிரி குடும்பங்கள் அதிகமாக சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்தில்தான் வரக்கூடிய துணையினுடைய வீடு இருக்கும்.
இந்த வீட்டு பகுதியானது கொஞ்சம் இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டு. ரொம்ப வெளிச்சமான ஒரு இடமாக இருக்காது, கொஞ்சம் இருட்டான ஒரு இடமாகத்தான் இருக்கும். அவங்க வீட்டுக்கு போகும்போதே ஏதாவது சுடுகாடு இல்லை பயன்படுத்த முடியாத பொருட்கள் வந்து போட்டு வச்சிருக்க மாதிரி ஒரு இடத்தை தாண்டி தான் அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா ஏதாவது இந்த குப்பை மேடுகள், அதிகமான இந்த குப்பைகள்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்தை தாண்டி தான் இந்த பெண் வசிக்கக்கூடிய வீட்டிற்கு செல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் வறண்ட பூமியாக இருக்கும். அதிகமான இந்த செடிகள்லாம் பார்க்க முடியாது. வறண்ட பூமி இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த பெண் இருப்பாங்க. இவங்க வீட்டுக்கு போகும்போதே நுழையும் போதே ஏதாவது ஒரு கழிவறை, இந்த மாதிரி விஷயங்கள், முகம் சுளிக்கக்கூடிய ஒரு குமட்டல் வாடை, இந்த விஷயங்களை சந்தித்த பிறகு தான் அவங்க வீட்டை போய் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு என்பது இருக்கக்கூடிய ஜாதகியாக இருப்பாங்க. சுக்கிரனுடன் புதன் தொடர்பு கொண்ட ஒரு ஜாதகருக்கு எப்படிப்பட்ட இடத்துலேருந்து மனைவி வருவாங்க? வரன் இருக்கக்கூடிய வீட்டிற்கு மிக அருகில் ஒரு காலி இடம் என்பது இருக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் கூட இருக்கலாம். இல்லை ஏதாவது பிள்ளைகள்லாம் விளையாடுற மாதிரி ஒரு விளையாட்டு மைதானம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய இடத்துல தான் அவங்க வீடு இருக்கும். இந்த பெண் இருக்கக்கூடிய வீட்டிற்கு செல்லுகின்ற வழியில் ரொம்ப பக்கத்தில் அரசு அலுவலகம், முக்கியமாக இந்த பதிவுத்துறை இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த போஸ்ட் ஆஃபீஸ், அஞ்சலகத்துறை, நூலகம், பிள்ளைகள்லாம் உட்காந்து புக்கு படிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நூலகம் இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது இந்த பெட்ரோல் நிலையம் சொல்கிறாங்க இல்லையா, பெட்ரோல் நிலையங்களோ இல்லை இந்த ஹாஸ்டல் வசதி இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த பெண் இருக்கக்கூடிய வீடு என்பது அமைஞ்சிருக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடன் சந்திரன் தொடர்பு கொண்டிருந்தால் வரக்கூடிய வரனுடைய வீடு எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்க்கலாம். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே நீர்நிலைகள் தான். இந்த வீட்டுக்கு அருகில் ஏதாவது நீர்நிலைகளோ அப்படி இல்லைன்னா கடல் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வரனாக இருப்பாங்க. இவங்க வீட்டுக்கு மிக அருகில் ஏதாவது மதுபான கடை, இந்த டாஸ்மாக் சொல்லப்படுகின்ற மதுபான கடையை தாண்டி வந்து தான் இந்த பெண்ணை பார்க்கக்கூடிய வீடு என்பது அமைஞ்சிருக்கும். இந்த பெண்ணினுடைய வீடானது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்கறதுக்கு நல்ல அழகான ஒரு வீடாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இவங்க வீட்டுக்கு ரொம்ப மிக அருகில் காய்கறி கடை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகியாக இருப்பாங்க. இப்போ அடுத்ததாக சுக்கிரனுடன் செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு ஜாதகருக்கு எப்படிப்பட்ட இடத்துல இருந்து பெண் அமைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப கரடு முரடான ஒரு பாதையாக இருக்கும். போகும்போதே ரொம்ப குலுக்கல் நிறைஞ்சதாக, ரொம்ப பள்ளம் மேடு இருக்கக்கூடிய சாலைகள் வழியாகத்தான் அந்த பொண்ணு வீட்டை போய் சென்றடையக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். இவங்க வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் ஏதாவது இந்த தொழிற்சாலைகள், கொஞ்சம் பெரிய தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை தாண்டி வந்து இந்த பெண்ணை பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இவங்க வீட்டில் நல்ல பெரிய விளக்குகள், நிறைய வெளிச்சமாக இருக்கக்கூடிய விளக்குகள்லாம் நல்லா போட்டு நல்லா பிரகாசமாக அந்த வீட்டை வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய வீடாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த பெண் இருக்கக்கூடிய, அந்த வரன் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த ஆடு மாடு இந்த மாதிரி வளர்ப்பு மிருகங்கள் இருக்கக்கூடிய ஒரு பண்ணை, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது இந்த மாதிரி பண்ணை இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த பெண்ணினுடைய வீடு பகுதியானது அமைஞ்சிருக்கும். சுக்கிரனுடன் ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இல்லை சுக்கிரனுடன் தொடர்பு கொண்ட நிலையில் ராகு இருக்காரு அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து வரன் அமைவாங்க? கடல் சார்ந்த பகுதியில் வீடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு ரொம்ப அருகில் ஏதாவது இந்த செல்ஃபோன் மற்றும் ஆடம்பரமான பொருட்கள் விற்கக்கூடிய இடத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய வரனாக இருப்பாங்க. இவங்களுடைய வீட்டிற்கு மிக அருகில் இந்த சினிமா தேட்டர் இருக்கலாம். அதே மாதிரி இந்த பெண்ணினுடைய இருப்பிடமானது இந்த ஜாதகருடைய தாத்தா பாட்டி அவங்களுடைய பூர்வீகமான இடமாக, அப்படி இல்லைன்னா அவங்க வசித்த இடம், அதை தொடர்புடைய இடங்களில் இந்த பெண் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது மிக அதிகம். வேறு மத வேறு மொழி, இந்த மாதிரி வேறு மதம் வேறு மொழி சார்ந்தவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகியாக வரன் அமைவாங்க. இந்த பெண் இருக்கக்கூடிய வீடானது ஒரு தோட்டம் இருக்கக்கூடிய சூழல் தான் அவங்களுக்கு வீடு அமையும். சுக்கிரனுடன் கேது சேர்ந்து நிற்கக்கூடிய ஜாதகருக்கு எப்படிப்பட்ட இடத்துல இருந்து வரன் அமைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடங்கள், அதாவது நல்ல ஒரு கோவில் நிறைந்த ஒரு இடமாக இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வருவாங்க. பிரபலமான கோவில் நிறைந்த இடத்துல தான் இந்த பெண் இருப்பாங்க. இந்த பெண் இருக்கக்கூடிய பகுதியானது ஒரு சின்ன சந்து அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சிறிய பாதையாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த பெண் இருக்கக்கூடிய வீடானது இருக்கும். அப்படி இல்லை தெரு வந்து பெரிய தெருவாக இருக்குது, சாலை நல்ல அகலமான சாலையாக இருக்கக்கூடிய தெருவில் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டுக்கு போகக்கூடிய வழியானது குறுகலாக இருக்கும். அப்போ வீட்டுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பெரிய வீடு கட்டியிருப்பாங்க, இதுக்கு பின்னாடி தான் இந்த பெண்ணோட வீடு இருக்கும். அப்படின்னா அது போகிறதுக்கு ஒரு சின்ன சந்து மாதிரி ஒரு வழி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி குறுகலான ஒரு இடத்தை நோக்கி போனால் தான் அந்த பொண்ணோட வீட்டுக்கு போக முடியும்.
இந்த பெண்ணோட வீட்டில் கண்ணில் முதல்ல படுறது ஒரு குளியல் அறையாகத்தான் இருக்கும். குளிக்கிற ரூமு தான் முதல்ல பார்க்கறதுக்கு கண்ணில் படும். வரன் அமையக்கூடிய வீட்டிற்கு மிக அருகில் திருமணம் அல்லாத சன்னியாசி இவங்க இருக்கக்கூடிய இடமான இந்த மடம், ஆசிரமம், சேவை செய்யக்கூடிய இடங்கள், நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த பொண்ணோட வீடு இருக்கும். இவங்க வீட்டுக்கு மிக அருகில் இந்த ஆங்கில மருத்துவம் அல்லாத தமிழ் மருத்துவ முறைகளில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவ சாலை, தொடு சிகிச்சை, ஹீலிங் சென்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். முக்கியமாக முடி திருத்தக்கூடிய இந்த சலூன், பியூட்டி பார்லர் போன்ற விஷயங்கள் வரனுடைய வீட்டிற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கடைகளாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ நீங்கள் பார்த்தது சுக்கிரனுடன் தொடர்பு கொண்ட கிரகங்களுடைய அமைப்புகள் எந்த மாதிரி ஒரு ஜாதகிய ஜாதகருக்கு வரனாக தரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. சுக்கிரனுடன் தொடர்பு கொண்ட கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சுக்கிரனுடன் தொடர்பு கொண்டால் அப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சேர்த்து வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எந்த கிரகங்களுக்கு வலிமை அதிகமோ அதற்குரிய காரகத்துவங்கள் அதிகமாக பெற்றிருக்கின்ற வரன் உங்களுக்கு திருமணத்தில் மனைவியாக கிடைப்பாங்க. இன்றைய வகுப்பில் மனைவியாக வரக்கூடிய துணையினுடைய வீட்டு அமைப்பு இருக்கின்ற பகுதி எப்படி நம்ம ஜோதிடத்தில் கண்டுபிடிக்கலாம் அதை பற்றி பார்த்தீங்க, தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.